இன்றைக்கி பார்க்க போகிறது முக்கியமான தொழிலகங்கள். அது இந்தியாவில் எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்த ஆண்டு நிறுவியிருக்காங்க, அதோட முக்கியமான உற்பத்தி பொருள்கள் என்ன. இது 10th ஜியோகிராஃபியில் 4th லெசனில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டு. அதை வந்துட்டு ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பார்த்தோன்னா டிஸ்கோ. டிஸ்கோ வந்துட்டு பார்த்தா Tata iron and steel company limited. அப்போ நம்ம டிஸ்கோக்கு போனால் ஜாலியாக இருப்போம் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ டிஸ்கோ, அப்போ ஜானா ஜாம்ஷெட்பூர், அது வந்துட்டு ஜார்க்கண்டில் இருக்குது. இது 1911 ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே தேனிரும்பு முக்கிய உற்பத்தி பொருள். இந்த 11 எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இந்த டீயில் வந்துட்டு பார்த்தா 2 கோடு இருக்குது, அதனால 1911. அதே மாதிரி இந்த இஸ்கோ, இது Indian iron and steel company. இதை ஐஸ்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐஸ்லேயே வந்துட்டு பால் ஐஸ் இருக்குது, குல்ஃபி ஐஸ் இருக்குது. அப்போ இது சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. பான்பூர், ஹிராப்பூர், அப்புறம் குல்டி. இது எங்கே இருக்குன்னா வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. 1972 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஒன்னையும் ஒன்னையும் கூட்டினோம்னா இது 2, அதனால 1972 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணது. இங்கே தேனிரும்பு கச்சா எஃகு முதன்மையான உற்பத்தி பொருள். விசா வந்துட்டு பார்த்தா இது Visvesvaraya iron and steel company. இது வந்துட்டு கர்நாடகாவில் இருக்குது, பத்ராவதியில். இதை விஸ்பகாரம், எப்போ விஸ்வரூபம் மணி, இதை விஸ்பகாரம் 2 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விஸ் அப்படின்றது விஸ்வேஸ்வரையா, பன்றது பத்ராவதி, கான்றது கர்நாடகா. அப்போ இந்த 2 அப்படின்றது 1923, 1923. இங்கே கலப்பு தேனிரும்பும் கடல் பாசி எஃகும் வந்துட்டு உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஹிந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட். இந்த ஹிந்துஸ்தான் ஸ்டீல் லிமிடெட் வந்துட்டு பார்த்தா நான் வெளிநாட்டு கண்ட்ரீஸ் வந்துட்டு பார்த்தா நம்மளோட இந்தியாவில் வந்துட்டு தொடங்கினது, அவங்களோட உதவியால் இங்கே வந்து தொடங்கினது. இங்கே ரஷ்யாவால் தொடங்கப்பட்டது 2 கம்பெனி இருக்குது, 2 இடத்துல தொடங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்துட்டு பார்த்தா பிலாயில், இதை நம்ம ரசமலாய் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ரஷ்யாவால் தொடங்கப்பட்டது பிலாய். பிலாய் எங்கே இருக்குன்னா சத்தீஸ்கரில் இருக்குது. இது 1957. இங்கே ரயில்வே மற்றும் கப்பல் கட்டும் உபகரணங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. அதுதான் ஒரு உற்பத்தி பொருளாக இருக்குது. இன்னொரு இடம் வந்துட்டு பார்த்தா ரச பக்கோடா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரஷ்யா, பக்கோடான்றது பொக்கோரா, அது வந்துட்டு ஜார்க்கண்டில் இருக்குது. இது 1972. இது ரெண்டுத்துக்குமே வந்துட்டு பார்த்தா இதை 7 வந்துட்டு திருப்பி போட்டால் வர்ற மாதிரி இருக்கும். இந்த 5ல வந்துட்டு 7 வந்துட்டு போச்சுன்னா 2. அப்போ 1957 அதுக்கு, 72 இதுக்கு. இது இரும்பு கழிவு, இரும்பு உலோகங்கள் வந்துட்டு உற்பத்தி செய்யப்படுது. அதுக்கப்புறமா ஜெர்மனால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட HSL எதுனா வந்துட்டு ரூர்கேலா. இதை நம்ம ஜெர்மனுக்கு டூர் போகிறோம், அதுக்கு 65,000 ரூபா செலவாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஜெர்மன் டூரு. அப்போ ஜெர்மனால் தொடங்கப்பட்டது ரூர்கேலாவில் இருக்குது. ரூர்கேலா எங்கே இருக்குன்னா ஒடிஷாவில் இருக்குது. இது 1965 தொடங்கினாங்க. இது வெப்ப மற்றும் குளிர்ந்த உருளை தகடுகள், மின்முலாம் பூசப்பட்ட தகடு, மின் சாதன தகடு.
அதுக்கப்புறமா இங்கிலாந்தால் இந்தியாவில் தொடங்கப்பட்ட HSL எங்கே இருக்குன்னா, வெஸ்ட் பெங்கால் போன துர்கா இங்கிலீஷ் பேசுகிறா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு வெஸ்ட் பெங்கால், அப்போ இங்கிலாந்து வந்துட்டு இங்கிலாந்தால் ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இங்கே வந்துட்டு துர்காப்பூரில் இருக்குது. துர்காப்பூர் வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. இது 1959இல் ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்துட்டு உலோக கலவை, கட்டுமான பொருள்கள், ரயில்வே உபகரணங்கள்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறமா செயில் எல்லாருக்குமே தெரியும், Steel Authority of India Limited. SAIL சேலமில் வந்துட்டு இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில். இது 1982இல் தொடங்குறாங்க. துருப்பிடிக்காத இரும்பு எஃகு வந்துட்டு இங்கே உற்பத்தி செய்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு விஜயநகர் எஃகு ஆலை. விஜயநகர் எஃகு ஆலை வந்துட்டு டோர்னகல். இதை விஜய் டோர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ விஜயநகர் எஃகு ஆலை வந்துட்டு டோர்னகல், அது வந்துட்டு எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில். கர்நாடகாவில் 2 ஆலைகள் இருக்குது. ஒன்று வந்துட்டு விஸ்வேஸ்வரையா, இன்னொன்று வந்துட்டு விஜயநகர். இது 1994இல் வந்துட்டு தொடங்குறாங்க. இது நீண்ட மற்றும் பட்டை எஃகு உற்பத்தி பொருளாக வந்துட்டு இருக்குது. விசாகப்பட்டினம் எஃகு ஆலை. விசாகப்பட்டினம் எஃகு ஆலை, விசாகப்பட்டினம் எல்லாருக்குமே தெரியும், அது ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. இது 1981இல் வந்துட்டு தொடங்குறாங்க. இங்கே வந்துட்டு வெப்ப உலோகங்களை வந்துட்டு உற்பத்தி செய்கிறாங்க.